அலுவலகத்துக்கு உள்ளே வந்த உடனே இது என்னுடைய ஐடியாலஜின்னு சொல்லலாம், தமிழர்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு கருத்தியல்னு சொல்லலாம். தமிழ் இனத்திற்காக போராடிய தலைவர்கள், அதே போல் நான் பின்பற்றக்கூடிய சில தலைவருடைய புகைப்படமும் இதில் இருக்குது. மிக முக்கியமாக இதில் தமிழ் தேசிய இனத்தினுடைய தலைவர், தன்னுடைய இனத்தின் விடியலுக்காக தன்னுடைய குடும்பத்தையே இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்து போராடிய தலைவரை முதன்மையாக வைத்து அவரை சுற்றி நான் பின்பற்றக்கூடிய, நான் பார்த்து வியந்த, நான் கற்றுக்கொண்ட தலைவர்களுடைய புகைப்பட தொகுப்பு இது. முதன்மையாக தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர். அவர் ஏன் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா, அவர் குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அவர் உண்மையிலே ஒரு பெரிய கம்யூனிஸ்ட், ஒரு பொது உடைமைவாதி. அவர் சொல்கிறாரு, head can think, shoulder can fight, head and shoulder combined rule அப்படிங்கிறாரு. இந்த புஜபல பராக்கிரமம் உள்ளவன் வந்து சண்டை செய்ய முடியும், அறிவாளியால் தர்க்கம் செய்ய முடியும், அதிகாரம் செலுத்த முடியும், இந்த ரெண்டும் உள்ளவன் மட்டுமே ஆட்சி செய்ய முடியுங்கிறாரு. என்ன பெரிய கொடுமைன்னா, அந்த 50 வருஷத்துல இந்த ரெண்டும் உள்ள தலைவர்கள் அந்த நாட்டை ஆளலைங்கிறது தான் மிகப்பெரிய வேடிக்கை. அதாவது அறிவும் வீரமும் நிறைந்த தலைவர்கள் தமிழ்நாட்டை ஆளலை. அப்படி ஆண்டிருந்தா தமிழ்நாடு ஒரு தலை சிறந்த மாநிலமாக மாறிக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த வீரர், கிட்டத்தட்ட இந்திய விடுதலைக்காக 9 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். அந்த சிறையே அவரை வந்து சிதைத்த போதும் கூட அந்த எந்த விதமான போராட்டத்திலிருந்து பின்வாங்காம மக்களுக்காக ஒரு நேரத்தில் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்ற தொகுதியிலையும் போட்டி போட்டு பிரச்சாரத்துக்கே போகாமல் ஒருத்தரால் வெல்ல முடியுமா? இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வண்டி தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் தொகுதிக்கே போகாமல் வென்ற தலைவர் தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர். அதே போல நேர்மையினுடைய நேர் வடிவம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் தொடங்குற எல்லாரும் சொல்றது, நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி. ஏன்னா காமராஜருக்கு பிறகு ஒரு நல்லாட்சி அமையலை. அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி கொடுத்த நாயகன், கிங் மேக்கர், கர்ம வீரர், பெருந்தலைவர் ஐயா காமராஜர். அதே போல் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். நாம் இன்னைக்கு வந்து சுதந்திரமாக பேசுகிறோம், எழுதுகிறோம் அப்படின்னா அதற்கான எல்லா சட்டத்தையும் வகுத்து கொடுத்து ஒரு சட்ட பாதுகாப்பை கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வித்தகர் மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதே போல் அவருக்கும் முன்னாடியே இந்த நிலத்தில், தமிழர் நிலத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கான விடுதலையை பேசியவர், லண்டன் வட்டமேஜை மாநாட்டில் கலந்து கொண்ட ரெட்டமலை சீனிவாசனார். இங்கே கண்ணியமிகு காகிதம் இல்லத். இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நடந்த தேர்தல்களில் பல பேர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்காங்க. ஆனால் சுதந்திரத்துக்கு முந்தைய காங்கிரஸ் ஆண்ட தேர்தலில் தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்த கண்ணியமிகு காகிதம் இல்லத்து. காகிதம் இல்லத்து வந்து அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர். அந்த காகிதம் இல்லத்தில் இருந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து கிட்டத்தட்ட 29 எம்எல்ஏ, இன்னைக்கு 3 சீட்டுக்கு சுருங்கியிருக்கு. அது திராவிடத்தினுடைய வெற்றி.